இந்த கிருஷ்ண ஜெயந்தி வந்து ஏன் அவ்வளோ முக்கியத்துவம் அப்படின்னா, அந்த பகவத்கீதைன்னு சொல்லக்கூடிய அந்த கீதா உபதேசங்களை வந்து கிருஷ்ணன் கொடுத்தார். துவாரகா இந்த இடங்கள்லாம் இன்றைக்கும் கிருஷ்ணன் வாழ்ந்ததுக்குண்டான ஆதாரங்கள் இருக்கிறதாக சொல்லப்பட்டிருக்கு. இந்த கிருஷ்ண ஜெயந்தியில் நாம் அப்படி என்ன வேண்டிக்கலாம் அப்படின்னு சொல்லும்போது, குழந்தை இல்லாதவங்க குழந்தை பாக்கியம். ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இப்போ கிருஷ்ண ஜெயந்தி அப்படிங்கிறது வந்து எப்பயும் நம்ம வந்து ஆவணி மாதத்தில் வரக்கூடிய ரோகிணி நட்சத்திரத்தில் அஷ்டமி அன்னைக்கு வரும்னு சொல்லப்பட்டிருக்கு. அந்த ஒரு சில நாட்களில் வந்து அஷ்டமி முன்ன பின்ன வரும். அதே மாதிரி ரோகிணி நட்சத்திரம் முன் பின்ன வரும். இந்த மா இந்த வருடத்தில் வந்து உங்களுக்கு வந்து ஆடி முப்பத்தி ஒன்று கடைசி நாளில் அந்த அஷ்டமி வருது. அந்த அஷ்டமி வரும்போது கார்த்திகை நட்சத்திரத்தில் ஆரம்பித்து அன்று இரவு வந்து ரோகிணி நட்சத்திரத்துக்கு மாறும். இப்போ பெரும்பாலும் வந்து கிருஷ்ணன் வந்து இரவில் வந்து சிறைச்சாலையில் வந்து வாசுகிக்கும் தேவை வாசுதேவனுக்கும் தேவகிக்கும் பிறந்தவர்னு தெரியும் உங்களுக்கு. கம்சனுடைய சகோதரி தேவகி அங்கேருந்து நைட்டு எடுத்துகிட்டு வந்து தான் இங்கே வந்து நந்தகோபாலன் யசோதா அப்படின்னு சொல்லக்கூடிய யாதவர் குல தம்பதிகள்கிட்ட வந்து அந்த குழந்தைய கொடுத்துட்டு அங்கேருந்த பெண் குழந்தைய எடுத்துகிட்டு சிறைச்சாலையில் கொண்டு போய் அந்த ஒப்படைப்பாங்க. வாசுதேவன் தான் வந்து எடுத்துகிட்டு வந்து திருப்பி கொண்டு வந்து அந்த குழந்தைய, பெண் குழந்தை யாருக்கு காளி, அதை கொண்டு வந்து ஒப்படைப்பாங்க அப்படின்னு கிருஷ்ண ஜெயந்தி. இந்த கிருஷ்ண ஜெயந்தி வந்து ஏன் அவ்வளோ முக்கியத்துவம் அப்படின்னா, கம்சனை வதம் செய்தது, மகாபாரதத்தை உருவாக்குனது. அந்த பாரத போர் வந்து கிருஷ்ணனால் மட்டும்தான் அந்த பாரத போர் உருவாச்சு. அன்னைக்கு வந்து எவ்வளவோ சமாதானம் வந்து துரியோதனன்ட்ட பண்ணாலும் அந்த துரியோதனன் வந்து பிடிவாதத்தினால அந்த அந்த யுத்தம் வந்து ஏற்பட வேண்டிய ஒரு காலகட்டமாச்சு. அது வந்து அதனால் மூலமாக வந்து அர்ஜுனனுக்கு வந்து அந்த பகவத்கீதைன்னு சொல்லக்கூடிய அந்த கீதா உபதேசங்களை வந்து கிருஷ்ணன் கொடுத்தார். அப்படிப்பட்ட இந்த கிருஷ்ணனுக்கு இந்த யுகம் கலியுகத்துக்கு முன்னாடி நடந்த யுகம் தான் துவாபர யுகம். இந்த துவாபர யுகத்தில் தான் கிருஷ்ணன் பிறந்து வளர்ந்து வாழ்ந்தார் அப்படிங்கிறது இன்றைக்கி வந்து துவாபர யுகத்தில் வந்து அந்த அங்கே இருக்கக்கூடிய கிருஷ்ணன் வாழ்ந்த இடமான அந்த mathura, துவாரகா இந்த இடங்கள்லாம் இன்றைக்கும் கிருஷ்ணன் வாழ்ந்ததுக்குண்டான ஆதாரங்கள் இருக்கிறதாக சொல்லப்பட்டிருக்கு. இந்த கிருஷ்ண ஜெயந்தி வந்து வரக்கூடிய பதினாறு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி அன்னைக்கு வந்து இந்த கிருஷ்ண ஜெயந்தி வருது. அப்போ இந்த கிருஷ்ண ஜெயந்தி வந்து அன்றைய தினம் வந்து யாரெல்லாம் அஷ்டமி அந்த திதியை வந்து பண்ணுறீங்களோ அவங்க வந்து இந்த பதினாறு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சை வந்து நீங்கள் எடுத்துக்கலாம். இல்லை நான் ரோஹிணி நட்சத்திரத்தை எடுத்துக்குவேன், நட்சத்திரப்படி வந்து கிருஷ்ணன் பிறந்ததுனால நான் ரோஹிணி நட்சத்திரத்தை எடுத்துக்கிறீங்கன்னா பதினாலு ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி அன்னைக்கு நீங்கள் வந்து அந்த ரோஹிணி நட்சத்திரத்தை கிருஷ்ணன் பிறந்ததாக எடுத்துக்கலாம். ஆனால் எல்லா விதமான கிருஷ்ணன் ஆலயங்களிலும் பதினாறு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சை தான் எடுத்துக்கிட்டாங்க. அந்த திருவிழா சம்பந்தப்பட்ட விழாக்களுக்கு உண்டான முன்னறிவிப்புகள் இப்போவே எல்லாருக்கும் கொடுத்துட்டாங்க. அதனால் பதினாறு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சையே அனைவரும் எடுத்துக்கலாம். இந்த கிருஷ்ண ஜெயந்தியில் நாம் அப்படி என்ன வேண்டிக்கலாம் அப்படின்னு சொல்லும்போது, குழந்தை இல்லாதவங்க குழந்தை பாக்கியம். இப்போ நாம் ஏற்கனவே கே கேள்விப்பட்டிருப்பீங்க, அந்த திருப்புல்லானின்னு சொல்லக்கூடிய அந்த கோயிலில் வந்து ராமர் வந்து படுத்த நிலையில் இருப்பார். அங்கே வந்து கிருஷ்ணன் தனியாக இருப்பார். அந்த கோயிலில் போய் வெண்ணெயை வாங்கிட்டு போய் ஒரு அரை கிலோவோ கால் கிலோவோ வாங்கிட்டு போய் அந்த கோயிலில் கொடுத்தீங்கன்னா அவங்க வந்து அந்த வெண்ணெயை வந்து கிருஷ்ணனுடைய பாதத்தில் வச்சு அபிஷேகம் பண்ணி கையில் கொடுப்பாங்க. அந்த வெண்ணெயை வாங்கிட்டு வந்து குழந்தை இல்லாத தம்பதிகள், கணவன் மனைவி இருவருமே வெண்ணெயை வந்து தினசரி கையில் எடுத்து நம்மளுடைய நாக்கில் தடவிக்கிட்டு நான் சொல்கிற இந்த மந்திரத்தை தொடர்ந்து சொல்லிக்கிட்டே வாங்க. ஓம் க்ளீம் krishna க்ளீம், மூணே வார்த்தை தான். ஓம் க்ளீம் krishna க்ளீம் அப்படிங்கிறத ஒரு நாற்பத்தெட்டு நாள் தொடர்ந்து இந்த வெண்ணெயை அவங்க சாப்பிட்டுட்டு இந்த மந்திரத்தை சொல்லிட்டு வந்தால் அந்த கிருஷ்ணன் மாதிரி அழகான ஆண் குழந்தை பிறக்கும் அப்படிங்கிறது அந்த கிருஷ்ணனுடைய வரலாறுல சொல்லப்பட்டிருக்கு. இன்றைக்கும் அந்த மந்திரத்தை சொன்னவங்க எல்லாருமே வந்து அந்த குழந்தை பாக்கியத்தை அடைஞ்சிருக்கிறாங்க. அதே மாதிரி ஏதாவது ஒரு சொத்து பிரச்சனைகள், வழக்குகள் நீண்ட காலமாக இருக்கிறது, இந்த மாதிரி இருக்கிறதுக்கு இந்த கிருஷ்ணன் ஆலயத்தில் அன்னைக்கு கூட, அந்த கிருஷ்ணன் பிறந்த அன்னைக்கு கூட சுதர்சன ஹோமங்கள் செய்யலாம் அல்லது சுதர்சன மந்திரங்கள் சொல்லலாம். இது மாதிரி தொடர்ந்து சொல்லிட்டு வந்தீங்கன்னா உங்களுடைய நீண்ட நாள் அந்த வழக்குகள் வந்து தீர்வாகும். செய்வினை பில்லி சூனியத்துக்கெல்லாம் சுதர்சன ஹோமம் பண்ணுறது ரொம்ப சிறப்பு. இதை தொடர்ந்து செஞ்சுட்டு வந்தீங்கன்னா அந்த கிருஷ்ண ஜெயந்தி அன்னைக்கு ரொம்ப அற்புதமாக இருக்கும். அதில் பெரும்பாலும் வந்து அதிகமாக வந்து யாதவ குலத்தை சேர்ந்தவங்க தான் அந்த கிருஷ்ண ஜெயந்தியை கொண்டாடுவாங்க. இருந்தாலும் வட மாநிலங்களில் ஜாதி மதம் பார்க்காம அனைத்து ஆட்களும் வந்து இந்த கிருஷ்ண ஜெயந்தியை ரொம்ப சிறப்பாக கொண்டாடுவாங்க. அந்த கிருஷ்ண ஜெயந்தி கொண்டாடுறதன் மூலமாக நம்ம வந்து சமத்துவ சமுதாயங்கள் உருவாக்குற மட்டும் இல்லை, உரியடி திருவிழா, உரி மரம் ஏறும் விழா அப்படின்னு கொண்டாடுவாங்க. உரி மரம்ங்கிறது பாக்கு மரத்தை வந்து வழுக்கு மரமாக்கி அந்த வழுக்கு மரத்தில் வந்து எண்ணெய் தடவி மேலே வந்து ஒரு ஏதாவது ஒரு பொருளை வச்சுருப்பாங்க. அதை எடுத்துகிட்டு வர்றவங்களுக்கு அந்த முக்கியத்துவம் கொடுப்பாங்க. ஒரு தங்கமோ அல்லது ஏதோ ஒரு பொருளை அந்த துணியில் முடிஞ்சு உச்சியில் கட்டி விட்டுருப்பாங்க. அதை யார் வந்து வழுக்க மரத்தில் ஏறி அதை எடுத்துகிட்டு வர்றாங்களோ அந்த பொருளை அவங்க எடுத்துக்கிறதாகவும் அதுக்கு அவங்களுக்கு ஒரு மரியாதை செய்வாங்க. அதே மாதிரி உரியடி திருவிழா, ஒரு பானையில் வந்து ஏதாவது ஒரு பொருட்களை உள்ளே வச்சு அதை வந்து அவங்க தட்டு தட்டுற மாதிரி கண்ணை கட்டிட்டு அந்த குச்சியில் வந்து அதை தட்டுற மாதிரி அந்த உரியடி திருவிழான்னு சொல்கிறது. இது கிருஷ்ணனுடைய பிறந்து மறுநாள் வந்து இந்த திருவிழாக்கள் நடக்கும். அதே மாதிரி அந்த தேர் திருவிழா அன்றைக்கு வந்து கிருஷ்ணனை வந்து ஊர்வலமாக எடுத்துகிட்டு போய் பஜனைகள் பாடிக்கிட்டே ஹரே ராமா ஹரே கிருஷ்ணா பாடுறது, அல்லது கிருஷ்ணனுடைய மந்திரங்களை சொல்லிக்கிட்டு கிருஷ்ணனுடைய அந்த ஸ்லோகங்களை சொல்லிக்கிட்டு அந்த ஊர்வலமாக சுற்றி வருவாங்க. இதெல்லாம் வந்து எதுக்காக அப்படின்னா, நாம் அந்த கிருஷ்ணனுடைய அந்த அனுகிரகங்களை கிடைக்கும்போது அவர் அந்த காலத்தில் வந்து என்ன மாதிரியான விஷயங்களை ஃபாலோ பண்ணாரோ இன்றைக்கும் அந்த காரியங்கள் நமக்கு வெற்றி அடையும் அப்படிங்கிறத உறுதிப்படுத்துறதுக்காக தான் இந்த கிருஷ்ண ஜெயந்தி கொண்டாடுறாங்க. இந்த கிருஷ்ண ஜெயந்தியை எல்லோரும் தவறாமல் அஷ்டமி அன்னைக்கோ அல்லது ரோகிணி நட்சத்திரத்தன்னைக்கோ நீங்கள் வந்து பதினாறு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி அஷ்டமி, பதினாலு ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி ரோகிணி நட்சத்திரம், இந்த இரு நாட்களில் உங்களுக்கு விருப்பப்பட்ட நாட்களில் அவருக்கு பிரியமான கொழுக்கட்டை வெண்ணெயை வச்சு ரொம்ப சிறப்பாக பண்ணுங்கள். அந்த அவர் சா பிரியமாக சாப்பிடக்கூடிய அந்த பொருட்களை பழங்களை எல்லாம் வச்சு வழிபாடு பண்ணிங்கன்னா உங்களுக்கு அழகான ஆண் குழந்தை உங்கள் வீட்டில் தவழும். இந்த வாய்ப்பை பயன்படுத்துங்க. நன்றி, வணக்கம். நல்லதே நடக்கும், அதுவும் நன்மையாக இருக்கும்.